உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது, இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது 3ஆம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த 17ஆம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த 24ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். 5 மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த நவம்பர் மாதம் தனுசு ராசி எப்படின்னு பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு உச்சமா இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறார். இது தற்காலிக மாற்றங்கள் தான், அதனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம்.
ஆனாலும் திடீர் யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகப்படி ராகு திசை நடக்குது, குரு திசை நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த ராகு குரு இந்த மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களினுடைய தொடர்பு இருந்தது அப்படின்னா லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். அதாவது வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அதாவது மலேசியா, சிங்கப்பூர், கேரளா இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய அந்த லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டு இருப்பாங்க. அவங்க அதற்குண்டான ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது இவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர் ஒரு ஜாக்பாட் அடிக்கும், அந்த லாட்ரியில ஒரு பரிசு விழுறதுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா காசே தராத ஒரு நபர்கள் திடீர்னு வந்து காசு கொடுக்கறது, நீங்க அது வரவே வராது அப்படின்னு நினைச்சு ரிஜெக்ட் பண்ணிருப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு காசு கொடுக்கறது, இதெல்லாமே இந்த குரு உச்சமாக மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாவும் இருக்கணும். உங்களுடைய ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது தங்க நகை முதலீட்டுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தங்களுடைய முதலீடுகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து எளிதாக ஏமாறக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அந்த காசை நீங்க உள்ள போட்டுக்கிட்டே இருப்பீங்க, பட் அது எங்க போகுது அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. ஒரு இலைமறை காயாக அப்படியே கண்ணுக்கு மறைக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிடும். உங்களால அதை திரும்ப பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த காசுன்றது உங்களுக்கு ஒரு விரயமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஜுவல்ஸ் போன்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா காணாம போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அடுத்து குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல வக்ர நிவர்த்தி பெறுகிறார் இந்த மாதத்துல. அதனால அந்த குடும்பம் சார்ந்த சில விஷயங்கள், முதலீட்டு விஷயங்கள், குடும்பத்திற்காக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் புதிதாக ஒரு தொழில் செய்யறது, ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு பண்றது, புதிய ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்து சேர்க்கறதுல ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி அப்படின்றதுனால இந்த காலகட்டம் உடல்நிலை சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதம் மட்டும்தான் ரொம்ப பெரிய அளவுக்கு பயப்படாதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துலயும் குரு உச்சமாக இருக்கிறதுனால அந்த உடல் பாதிப்புகள்ல சில தீவிரமான சில விஷயங்கள் ஏற்பட்டு மறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஏதோ ஒரு சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே மருத்துவ ஆலோசனை பெறது நல்லது. அதை அசால்ட்டா விட்டுட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வியாதி தொந்தரவுல கொண்டு விடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கு. அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல தனுசு ராசி என்பர்கள் இடைவிடாம உழைச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்ல, ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட ஓய்வு இல்லை, கண்டினியூஸா ஒரு 6 மாதத்திற்கு மேலாக உழைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வேலை சுமைகள் குறையும். ரெஸ்ட் அப்படின்றது உங்களுடைய மனதை பொறுத்து இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறது, ஓய்வு எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு நிம்மதியை தராது. ஆனால் ஒரு பணி சுமை குறைஞ்சா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில இடத்துல இந்த தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய தசாபுத்தி மோசமாக இருக்கு அப்படின்னா உங்களுடைய பதவிகள் பறிக்கப்படும். அதுல ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா இது மோசமான தசாபுத்தியில தான் அந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கும் போது அந்த பதவிகள் பறிப்பு அப்படின்றதெல்லாம் நடக்கும். அதனால அந்த உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு தசாபுத்தி மோசமாக இருக்கு அப்படின்னா அந்த பதவிகள்ல இருந்து நீக்கப்படக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள்ல வருவீங்க. இல்ல அந்த பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. இது தசாபுத்தி மோசமான சூழ்நிலையில இருந்தாதான். தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் நல்ல ஒரு உயர் பதவியில இருக்கிறேன் அப்படின்னா அந்த பதவியில இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு அதிகமாகும், உங்களுடைய பணி சுமை அப்படின்றது அதிகமாகும். இன்னும் 4 டிபார்ட்மெண்ட்டை சேர்த்து நீங்க அந்த பொறுப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அந்த தசாபுத்தி சார்ந்த ஒரு பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். அதனால இதை நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்றீங்க, அது துணி ஆடைகளா இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட்ல இருந்து சில உற்பத்திகளை செய்யலாம். இந்த மாதிரி ஆகலாம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல உங்களுடைய தொழில்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். அது சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நான் சொல்லக்கூடியது யுனிக்கா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு மட்டும். சாதாரணமாக நீங்க எப்போதும் செய்யக்கூடிய ஒரு உற்பத்தியே செய்றீங்க அப்படின்னா அதுல பெருமளவு மாற்றங்கள் இருக்காது. அதுல சில நஷ்டங்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பா இருக்கும். யாருமே செய்யாத ஒரு ப்ராடக்டை நீங்க உற்பத்தி பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதனுடைய தொழிலுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான ஒரு தேவைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால அந்த எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கான்சென்ட்ரேட் பண்றது மிகவும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. அடுத்து கமிஷன், கான்ட்ராக்ட், சர்வீஸ் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்கள், ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே உங்களுடைய வேலை அதிகரித்தாலும் வருமானம்ன்றது நல்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்லீகலாக வரக்கூடிய இன்கம் அப்படின்றது இந்த துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்கா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, திருமணம் சார்ந்த சில பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள், அவர்களினுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.